Hello friends, welcome back to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னுடைய செகண்ட் பையனுக்கு செகண்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம். அதுக்காக இப்போ நாங்கள் வந்து ஆகஸ்ட் மூணாம் தேதி எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். பட் என்னுடைய மாமியார் வந்து சிறுவாபுரிக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பிளானை சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு இருக்குது, செம சூப்பராக இருக்குது. எப்படி என்ன சொல்கிறதுனே தெரில, அவ்வளோ ஒரு சூப்பரான இயற்கை சூழலில் நம்ம முருகர் வந்து உட்காந்துட்ருக்காருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் கோவிலோட கோபுரம் என்ட்ரன்ஸு. நாங்கள் வந்து காலையில் சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வரும்போது நிறைய ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே வெஜிடபிள்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த கோவிலோட வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. நீங்கள் படிக்கணும் அப்படின்றதுக்காக நான் அதை வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஷார்ட்டாக இருக்குது டெம்பிள். இதை முடிச்சுட்டு அப்படியே பக்கத்துலேயே பெரியபாளையம், ஸோ பக்கத்துலேயே இருக்கிறதுனால அங்கேயும் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். அன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா, ஆடி பதினெட்டு, ஆடி பெருக்கு எல்லாமே ஒரே நாளில் வந்ததுனால நாங்கள் வந்து பெரியபாளையம் போயிட்டு அங்கேயும் சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியே வரும்போது தம்பிக்காக அண்ணன் வந்து எல்லாருக்கும் சாக்லேட் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்காரு அங்கே வரவங்களுக்கெலாம். ஸோ நல்லா இருந்தது. இது இதெல்லாம் ஒரு மெமரியாக இருக்கும் எங்களுக்கு. அவர் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காரு சாக்லேட்டு. இன்னும் அவருக்கு வந்து மொட்டை அடிக்கலை, மொட்டை அடித்து காது குடு காது குத்தணும், இந்த வருஷத்துக்குள்ளே பண்ணிவிடுவோம். ஸோ எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தோம். வெளியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பானை சட்டி கடை. ஆல்ரெடி இதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் லிங்க் வந்து கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ பார்த்துக்கோங்க. நாங்கள் வந்து ரெண்டு சட்டி தான் வாங்கினோம். ஒன்று வந்து சாதம் வடிக்கிறதும், இன்னொன்று வந்து பொரியல் செய்கிற மாதிரி ஒரு பவுல் ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த கடையில் தான் நான் வந்து ரெகுலராக வாங்குவேன். என்கிட்ட இருக்கிற எல்லா பாத்திரமே, மண் பாத்திரம் எல்லாமே நான் வந்து இந்த கடையில் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு ஈவினிங் வீட்டுக்கு வந்துட்டோம். மூணு மணிக்கு வந்தோம். வந்துட்டு டெக்கரேஷன் வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு. அப்புறம் என்னோடய மாமியார் பார்த்திங்கன்னா சமையல் பண்ணிகிட்ருக்காங்க வரவங்களுக்குலாம். அன்றைக்கி வந்து சாட்டர்டே வெஜ்ஜு அப்படின்றதுனால டிஃபன் போட்டுடலான்னு பிளான் போட்டு என்னென்னலாம் செஞ்சுருக்கோன்னு சொல்லிட்டு பின்னாடி வீடியோவில் சொல்கிறோம். அப்புறம் கேக் வாங்கிட்டு நாங்கள் வரோம். கேக் கட் பண்ணிவிட்டு ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருந்தாங்க. ஒரு நாற்பது பேர்கிட்ட வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து டிஃபன் என்னுடைய மாமியார் தான் செஞ்சாங்க. வந்தவங்கெல்லாம் நல்லா திருப்தியாக சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த பிறந்தநாள் வந்து ரொம்ப ஜாலியாக போச்சு எங்களுக்கு.
டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொங்கல், சாம்பார், இட்லி, சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னி, வடை, அது கூட மினி தோசை. அவ்வளோதான் friends. Okay, bye friends, thanks for வாட்சிங்.